இதயம் மற்றும் நுரையீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்கு கோவை அரசு மருத்துவமனையில் வசதி ஏற்படுத்த வேண்டும். ESI மருத்துவமனையை தரம் உயர்த்தி அரசு மருத்துவமனையாக்க வேண்டும். கோவை மாநகராட்சியை இரண்டாக பிரிக்க வேண்டும் என கொமதேக பொதுச் செயலாளர் ஈ.ஆர்.ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் சட்டமன்றத்தில் வைத்த கோரிக்கை.
உரிய திட்டங்களை கண்டிப்பாக வகுக்க வேண்டும். ESI மருத்துவமனை இருக்கிறது, 25 ஏக்கர் நிலம் அங்கு இருக்கிறது. 25 ஏக்கர் நிலம், அதை ஏதாவது பயன்படுத்தி இன்னொரு அரசு மருத்துவமனையாக அதை ஏதாவது வகையில் விரிவாக்கம் செய்ய முடியுமா? ஏன்னா மாநகரத்துடைய மத்தியில் இருக்கிறது, அதை செய்ய வேண்டும். தமிழ்நாட்டிலே மெடிக்கல் எவ்வளவு ஃபெசிலிட்டி இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அகில உலகத்தில் இருக்கிற பல நாடுகள் இருக்கவங்க இங்க வராங்க. இந்தியாவில் இருக்க பல மாநிலங்கள் இருக்கவங்க தமிழ்நாட்டுக்கு தான் வர்றாங்க. அதை பயன்படுத்தி சுற்றுலாத்துறையோடு இணைந்து ஒரு மெடிக்கல் டூரிசம், மெடிக்கல் டூரிசத்துக்கென்று ஒரு தனி குழுவை போட்டு அதை ஒரு கவனம் செலுத்தி நாம் முன்னேற்றினோம் என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய அளவிலே அது வளர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல கோவை மாநகரம் என்பது விரிந்து கொண்டே இருக்கிறது. கோவை மாநகராட்சியை இரண்டாக பிரிக்க வேண்டும். மாநகராட்சி அமைச்சர் அவர்கள் கோவை மாநகராட்சி, ஏன்னா சென்னையை மூன்றாக பிரித்திருக்கிறோம், கோவை இரண்டாகவாவது நீங்கள் பிரிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.